கர்நாடக மாநிலம் மைசூரில் நடைபெற்ற 62வது தேசிய அளவிலான ஸ்கேட்டிங் போட்டியில் பல்லடத்தை சேர்ந்த வெலோசிட்டி ஸ்கேட்டிங் கிளப் மாணவ மாணவிகள் ஜெய்ஸ்னவி 500 மீட்டர் பிரிவில் ஒரு தங்கப்பதக்கமும், அபர்ணா 1000 மீட்டர் மற்றும் 3000 மீட்டர் பிரிவில் இரண்டு வெள்ளிப் பதக்கமும், சசிம் 500 மீட்டர் பிரிவில் ஒரு வெண்கலப் பதக்கமும் வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். பயிற்சியாளர் காமராஜ் மற்றும் பார்த்திபன் ஆகியோர் முயற்சியில் கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, டெல்லி, மகாராஷ்டிரா, தெலுங்கானா, குஜராத், உத்தரப்பிரதேசம் ஆகிய இந்தியாவில் உள்ள 29 மாநிலத்தில் உள்ள மாணவர்கள் பங்கு பெற்றனர். இப்போட்டி டிசம்பர் 5ல் இருந்து 15ஆம் தேதி வரை நடைபெற்றது. நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அடுத்த தலைமுறை.